குண்டா உள்ளவங்க தங்கள் உடல் எடையை எப்படி குறைக்கிறது அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி, உடல் மெலிவா உள்ளவங்க தங்கள் உடல் எடையை எப்படி அதிகரிக்கிறதுன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடல் எடையை அதிகரிக்க உதவும் உணவுகளை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. உடல் எடையை அதிகரிக்க உதவும் உணவுகளை பற்றி இப்போ பார்ப்போம். சுவைமிக்க பாஸ்தாவை சாப்பிட்டா அது வயிறை மட்டும் நிரப்பாமல் அதில் உள்ள அதிகப்படியான கார்போஹைட்ரேட் உடலில் ஊட்டச்சத்தை ஏற்றி உடல் எடையை அதிகரிக்க செய்யும். கோதுமையால் செய்யப்பட்ட ஒரு துண்டு சப்பாத்தியில் பதிமூணு கலோரிகள் அடங்கியிருக்கு. அதனால் கோதுமை சப்பாத்தியில் பிடிச்ச ஜாமோ இல்லை வெண்ணெயோ தடவி சாப்பிட்டா சுவைமிக்க காலை உணவாக மட்டும் அமையாமல் உடல் எடையை அதிகரிக்கும் உணவாகவும் அது அமையும். விலங்கில் உள்ள புரதசத்துக்கு நிகராக விளங்குறது பீன்ஸ். அதனால் இதை சைவ உணவு சாப்பிட்றவங்க தேர்ந்தெடுக்கலாம். நல்ல சாஸுடன் இதை சமைச்சா அதில் முந்நூறு கலோரிகள் வரைக்கும் அடங்கியிருக்கும். இது உடல் எடையை அதிகரிக்கும். உருளைக்கிழங்குல போதுமான அளவு கார்போஹைட்ரேட் மற்றும் கலப்பு சீனி இருக்கு. இதை உணவுல அதிகமாக பயன்படுத்தினா சத்தான கொழுப்பாக உடல்ல படியும். அதுவும் வேக வச்ச உருளைக்கிழங்கை சாலட், சாண்ட்விச் மற்றும் இதர உணவுகளோடு சேர்த்து சாப்பிடும்போது உடல் எடை விரைவாக அதிகரிக்கும். உடல் எடையை அதிகரிக்கணும்னா வளமான புரதசத்து மற்றும் அமினோ அமிலம் கலந்த முட்டைகளை சாப்பிடணும். அதுவும் முட்டையில் உள்ள மஞ்சள் கருவில் அதிக அளவு நல்ல கொழுப்பும் ஆற்றல் மிக்க கலோரிகளும் நிறைஞ்சிருக்கு. எனவே தினமும் ரெண்டு முட்டைகளை சாப்பிட்டா உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். நுரைமிக்க பாலால் செய்யப்பட்ட பாலாடை கட்டிகளில் புரதம் அதிகமாக இருக்கு. இது உடம்புக்கு தேவையான கலோரிகளை கொடுக்கும். அதனால வேகமாக உடல் எடையும் அதிகரிக்கும். சைவ உணவு உண்ணுபவர்களுக்கு இது சிறந்தது. தினமும் ஒன்று அல்லது ரெண்டு சால்மன் மீன்களை சாப்பிட்றதால உடலுக்கு தேவையான புரத சத்தானது உள்ளிறங்கி உடல் எடை அதிகரிக்கும். மேலும் அதில் உள்ள இன்றியமையா எண்ணெய்கள் சோம்பலில் இருந்து நம்மளை காத்து தேவையான நல்ல கொழுப்பை நம்ம உடம்புக்கு கொடுக்கும். சூரிய மீன்களில் உள்ள அதிமுக்கியமான கொழுப்பு அமிலங்கள் உடல் எடையை மட்டும் அதிகரிக்க செய்யாம உடலை நல்ல ஆரோக்கியமாக இருக்கவும் உதவி புரியுது. அதுவும் மதிய உணவுல சீரான முறையில் சூர மீன் சாலட்டை சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் வேகமாக உடல் எடையானது அதிகரிக்கும். தினமும் ரெண்டு முறை இறால்களை சாப்பிடலாம். அதில் உள்ள வளமான ஊட்டச்சத்து, அத்தியாவசிய அமிலங்கள் உடலில் கலோரிகளை தக்க வச்சு உடல் எடையை வேகமாக அதிகரிக்க செய்யும். கோழியின் நெஞ்சுக்கறியை கிரில் செஞ்சு மயோனைஸ் தடவி மதிய உணவோட சாப்பிடலாம். இது சுவைமிக்க உணவாக மட்டும் இல்லாமல் உடல் எடை கூடவும் உதவி புரியுது. சத்துள்ள கொத்திய மாட்டிறைச்சியை சாண்ட்விச் உடன் சேர்த்து சாப்பிட்டா உடல் எடை அதிகரிக்கும். ஏன்னா இதில் உள்ள கொழுப்பு சுலபமாக உள்ளிறங்குறதால உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். போதுமான அளவு சிவப்பு இறைச்சியை உண்டா உடலில் புரதசத்து உள்ளிறங்கும்.
அதனை பல வகையில் சமைச்சு சாப்பிட்லாம். சாசுடன் சேர்த்து அதனை உணவோடு சாப்பிடலாம். இவ்வாறு சாப்பிட்றதால வயிறு நிறையிறதோடு மட்டும் இல்லாமல் உடல் எடையை வேகமாக அதிகரிக்க முடியும். அதிக அளவு ஸ்டார்ச் கொண்டுள்ள மற்றொரு உணவு சேனக்கிழங்கு. ஒரு முறை அதனை உண்ணும்போது உடம்புல நூற்றம்பது கலோரிகள் அதிகரிக்குது. அதனை அடிக்கடி சத்தான உணவோட சேர்த்து சமைச்சு சாப்பிட்டா உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். சாலட்களில் ஆலிவ் எண்ணெயை ஊற்றி சாப்பிட்றது ஆரோக்கியமான உணவாக விளங்கும். அது உடல் எடையை அதிகரிக்க மிகவும் உதவுது. தினமும் ஒரு கை பாதாம் பருப்புகளை சாப்பிட்றதால உடலின் செயல்பாடு பாதுகாக்கப்பட்டு நரம்பு திடமாக இருக்கும், உடல் எடையும் விரைவாக அதிகரிக்கும். நல்ல உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு கை முந்திரி பருப்பை சாப்பிடுங்க. அதில் உள்ள முக்கிய எண்ணெய்கள் உடல் எடையை அதிகரிக்க செய்யும். மேலும் இது சருமத்தையும் மென்மையாக வைத்துக்கொள்ள உதவுது. வேகமாக உடல் எடை அதிகரிக்கணும்னா குறைஞ்சது தினமும் ரெண்டு வாழைப்பழங்களை சாப்பிடுங்க. வாழைப்பழங்களில் கலப்பு சீனியும் பழ வெல்லமும் சரியான கலவையில் இருக்குது. மேலும் கரையும் கார்போஹைட்ரேட்டுகளும் இருக்குது. இது உடனடி சக்தி அளிக்கிறதோட மட்டும் இல்லாமல் உடல் எடையையும் வேகமாக அதிகரிக்க உதவுது. தேங்காய் பாலில் அதிக அளவு டயட் எண்ணெய்கள் நிறைஞ்சிருக்கு. தேங்காய் பாலில் செய்த உணவில் அதிக கலோரிகள் இருக்கும். எனவே இதனை சாப்பிட்டா உடல் எடை அதிகரிக்கும். உலர் திராட்சையில் தொண்ணூத்தொம்போது கலோரிகள் அடங்கியிருக்கு. ஒரு கை உலர் திராட்சையை சாப்பிட்டா உடலில் ஆரோக்கியமான கலோரிகள் நிறையும். மேலும் நார்ச்சத்தும் தேங்கும். இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைச்சி ஆரோக்கியமான கலோரிகளை அதிகரிக்கும். இதனால வேகமாக உடல் எடை அதிகரிக்கும். மேலும் இது போல பயனுள்ள வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.